வணக்கம் friends, welcome to smart class academy Tamil. இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் இலக்கியத்தில் இயல் 6 தான் பார்க்க போகிறோம். அதாவது பருவம் 2ல் மூன்றாவது இயல் தான் பார்க்க போகிறோம். அதில் நானிலம் படைத்தவன் அப்படின்ற ஒரு டாபிக் தான். ஓகேவா? இதில் வந்து முதல் டாபிக் என்னென்னா அதுதான். இதில் வந்து பாருங்களேன், கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டும் பெருவழியை அப்படின்னு ஒருத்தர் பாடியிருக்காரு. யார் அவர்? முடியரசன். சரிங்களா? முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? துரைராசு. இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை இயற்றியிருக்காரு. இன்னும் நிறைய நூல்கள் இருக்குது, நம்ம ஹையர் ஸ்டடியில் பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு பாராட்டப்பட்டவர் யார்? முடியரசன். இந்த பாடல் வந்து புதியோர் உரை செய்வோம், சாரி புதியோர் வீதி சொல்வோம்ன்ற ஒரு நூல் கீழே இருக்குது. சரிங்களா? அடுத்து சரியான விடையை பார்த்துக்கோங்க. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வந்து வீரம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி சொல்லும் பொருளும் இதை பாருங்கள், சொல்லும் பொருளை பாருங்கள். சமர் அப்படின்னா போர்னு பொருள். சரிங்களா? சமர்னா என்னது? போர் பொருள், போர்னு பொருள். நல்கும்னா தரும். அடுத்து மற்றெல்லாம் ஆல்மோஸ்ட் தெரியும். சரிங்களா? தெரியாத மட்டும் பாருங்கள். களம்னா கப்பல், ஏக்களிப்புனா பெருமகிழ்ச்சி. ஸோ அப்போ நீங்கள் இதில் இருக்க எல்லாத்துக்கும் நீங்கள் இம்பார்ட்டன் கொடுக்குறதுல இந்த ஒரு 3 மட்டும் ஆல்மோஸ்ட் இதுவுமே நல்குன்னே தெரியும் தான், ஆனால் பார்க்கலாம். இந்த ஒரு 4க்கு மட்டும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டிங்கன்னா மறக்காது. சரிங்களா? ஏன்னா இதுதான் அடிக்கடி கொஸ்டின் கேட்குற வாய்ப்பு இருக்குது. அடுத்து கடலோடு விளையாடு நூல்வெளி. உழைக்கும் மக்கள் வந்து களைப்பை போகத்தான் உற்சாகத்துடன் பாடும் பாடலை தான் நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறாங்க. இதை வந்து வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாயால் பாடப்படுறதுனால இதற்கு பேர் என்னது? வாய்மொழி இலக்கியம். இது வந்து என்ன எவ்வகையான பாடல்கள்லாம் பாடப்படுது? ஏற்றப்பாட்டு, ஒடப்பாட்டு. ஒடப்பாட்டுனா அந்த உடல் இருப்பாங்க இல்லையா, கடலோரங்கள் இருக்கவங்களுக்கு தெரியும். கடல் அதுக்காக வலையை பிடிச்சி இழுப்பாங்கள்ல, அப்போ பாடுற பாட்டு. அதெல்லாம் ஏற்றம் இறைக்கும் போது பாடுற பாட்டு, தண்ணி இறைப்பாங்கள்ல அப்போ பாடுற பாட்டு. இதெல்லாம் குழந்தைகள் தாலாட்டு பாடும்போது பாட்டு. ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் நெல் குத்தும் போது கூட பாடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட களைப்பை நீக்கிறதுக்காக பாடப்படுற பாட்டு தான் நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பாடல்களை தொகுத்தவருக்கு பேர் என்ன அப்படின்னா சு சக்திவேல். இவர் வந்து தொகுத்த தொகுப்புக்கு பேர் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு, அந்த நூலோட பேர். சரிங்களா? நாட்டுப்புற இயல் ஆய்வை தொகுத்தவர் யாருன்னு கேட்கலாம். யார்? சு சக்திவேல். சரிங்களா? புக் பேக் பார்த்துக்கோங்க. அடுத்து பொறுத்துக்க, விடி வெள்ளி விளக்கு போட்டிருக்காங்க. அதாவது இந்த பாட்டை எப்படி இருக்கும்? இந்த பாட்டு எழுதலை, ஏன்னா பாட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஈஸி தான். வாய் மொழி இலக்கியத்தை கொடுத்துட்டு இந்த வரி கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் எழுதலை. பாட்டு என்ன இருக்குன்னா விடி வெள்ளி நம் விளக்கு ஏழேலோ இல்லசா அப்படி வரும். சரிங்களா? ஸோ அதனால் விடி வெள்ளினா விளக்கு, மணல், கடல் மணலும் பஞ்சு மெத்தை ஏழேலோ இலசாங்கிறதுனால மணல் பஞ்சு மெத்தை அப்படி போட்டிருக்காங்க. புயல்னா உளைச்சல், அடுத்து பனிமூட்டம் அப்படிங்கிறது போர்வை. சரிங்களா? அதாவது இது வந்து கடலில் கப்பலில் இருப்பாங்களே, வேலை பார்க்காங்களே கடலில் மீனவர்கள், அவங்க பாடுற பாட்டு சம்மந்தமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வளரும் வணிகம். ஒரு பொருளை ஒரு பிறரிடமிருந்து வாங்குவதற்கு பிறருக்கு கொடுப்பது, அவர்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுப்பதுக்கு பேர் வணிகம் அப்படிங்கிறாங்க. பொருளை விற்பவரை வணிகர்னும் வாங்குபவரை நுகர்வோர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட கூடுதலாக இருக்க பொருளை வந்து கொடுத்துட்டு அதுக்கு தேவையான பொருட்களை வந்து பண்டம் மாற்றுறது, அதாவது ஒரு பண்டத்தை கொடுத்துட்டு ஒரு பண்டத்தை மாற்றிக்கிறதுக்கு பேர் பண்டம் மாற்று வணிகம், இல்லைன்னா பண்டம் மாற்று முறை அப்படிங்கிறாங்க. நெல்லை கொடுத்து அதுக்கு பதிலாக உப்பை பெற்றாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையன அப்படிங்கிறாங்க. அடுத்து ஆட்டின் பாலை கொடுத்துட்டு தானியத்தை பெற்றன அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போதைக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் அப்படின்னு ரெண்டு வழியாக வணிகம் சொல்லலாம். வணிகர்கள் வந்து வண்டியை பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும்போது குழுவாக தான் செல்வாங்க. ஏன்னா வணிகர்கள்ட்ட நிறையா காசு இருக்கும். ஸோ அதை வந்து திருடர்கள் கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிருவாங்க. ஸோ அதற்கான பாதுகாப்புக்காக தான் குழுவாக செல்வாங்க. இது மாதிரி குழுவாக சென்று வணிகம் செய்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக சாத்து அப்படின்னு பேர். இதுக்கு என்ன பேர்? வணிக சாத்துன்னு பேர். துறைமுக நகரங்கள் வந்து பட்டினம் பாக்கம். துறைமுக நகரங்கள் வந்து பெரும்பாலும் எப்படி அழைக்கப்படும்? பட்டினம் பாக்கம்னு அழைக்கப்படும். பட்டினம் என்ன? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாகப்பட்டினம், கிளாம்பாக்கம். ஸோ பாக்கம் பட்டினம் தெரியுதா அப்போ? ஸோ அதே மாதிரி தான் அழைப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் எதுனா பூம்புகார். அதாவது கண்ணகி பிறந்த ஊர் பூம்புகார், புகார் நகரம் அப்படிவாங்க இல்லையா? அது வந்து சோழ மண்டலம் அந்த பகுதிகளில் இருக்கிறது. சரிங்களா? நம்ம அன்றாட தேவைகளை வந்து பால், கீரை, காய்கறிகள் இதெல்லாம் வந்து விற்பனை வந்து செய்கிறவங்கள வந்து சிறு வணிகர்கள்ங்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பெரு வணிகர்களுக்கு நுகர்வோருடன் நேரடி தொடர்பு இருக்காது. நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது பெரு வணிகர்களுக்கும் நுகர்வோருக்கும் தொடர்பு இருக்காது. இடையில இடைத்தரகர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க இல்லாமல் அது நடக்காது. சரிங்களா? அடுத்து பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இதெல்லாம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? அரேபியாவிலிருந்து குதிரைகளும் வாங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வணிகம் செய்வோருக்கு வணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின். இது யாருடைய பாட்டு? வணிகம் செய்வோருக்கு வணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின். இது வந்து திருவள்ளுவர் சொல்கிறார் வணிகத்தை பற்றி. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்களேன். வணிகரை நடுநின்ற நஞ்சினான் நன்னெஞ்சினான் அப்படின்னு பட்டினப்பாலை குறிப்பிடுது. பட்டின பாவை இல்லை, பட்டினப்பாலை. அடுத்து தமிழ்நாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் விளை கொள்ளை சாற்றி. சரிங்களா? இது வந்து உமானார் கோலும் அப்படின்னு நற்றிணை கூறுது. அடுத்து பாலோடு வந்து கூழோடு பெயரும், இது என்ன நூல் சொல்கிறதுனா குறுந்தொகை. அடுத்து பண்ணோடு வந்து கரியோடு பெயரும், இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா அகநானூறு. அடுத்து கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது, இது எந்த நூல்னா பட்டினப்பாலை. ஸோ அந்த நூல்கள்லாம் கொடுப்பாங்க. பட்டின பாவையில் போட்டிருக்கு, பாவையில் பாலை. இது என்ன நூல்? பட்டின பாலை. சரிங்களா? அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணி. இது எந்த நூல்னா திருக்குறள். சரியா? கோடாமை சான்றோருக்கு அணி. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது சும்மா புக் பேக் தான் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள் பாருங்கள். கரன்சி நோட்னா பணத்தாள் அப்படிம்போம். பேங்க் அப்படின்னா வங்கி, செக் அப்படின்னா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரி ஓலை, டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மயம். அடுத்து டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம் அப்படிங்கிறாங்க. அடுத்து உழைப்பே மலர்தல். இது வந்து புக் பேக்கில் அந்த இது இருக்கு இல்லையா, புக் பேக் வெளியே இருக்கும்ல, அதில் மொழியை ஆள்வோம், அதில் வந்திருக்க ஒரு முக்கியமான பாயிண்ட். பாடுபட்டு தேடிய சொத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்கலாம். யார்? ஔவையார். சரிங்களா? அதே மாதிரி கலை சொற்கள், அதே ஆங்கில சொற்கள் தான், அதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? இதே இம்பார்ட்டன்ட் பாருங்களேன். அடல்ட்ரேஷன் கலப்படம், இது கேட்பாங்க. சரிங்களா? இது அதே மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது, நிறைய இதில் கேட்டுருக்காங்க. So important. அதே மாதிரி இந்த பண்டம், இது இது தான் கேட்கறதுக்கு அதே மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஒயேஜ், ஐ மீன் கடற்பயணம், இதெல்லாம் கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதோட இன்னைக்கான லெசன்ஸ் முடிஞ்சிச்சு. சரிங்களா? இதுக்கு வந்து இது வரைக்கும் நம்ம 6 7 வரைக்கும் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா நம்ம இன்னும் எத்தனை ஏழு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7, 8, 9, அதாவது தேர்ட் டேர்ம் ஃபுல்லாக பார்க்கணும். அடுத்து 6th இலக்கணம் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இது இந்த வீடியோ சம்ம கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. சரிங்களா? இதற்கான PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நன்றி.